Hi friends, welcome to our channel. Friends, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நம்ம கடைக்கு வந்திருக்க நியூ ஃபிஷ் ஸ்டாக் பத்தி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ யார் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க புதுசா வந்து பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து நம்ம காலையில வந்து ரிசீவ் பண்ணிட்டோம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வாட்டி கவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால ரெண்டு பாக்ஸ் வந்து நமக்கு போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ ரெண்டு பாக்ஸுமே வந்து நம்ம கைக்கு வந்து சேஃபாக ரீச் ஆயிடுச்சு. ஸோ பாக்ஸில் இருக்கிற பேக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்படி தான் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு செட் ஆகணுங்கிறக்காண்டி இப்படி தான் தரையில் வந்து அடுக்கி வச்சுருப்போம் பார்த்துக்கோங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ரொம்ப லாங் ட்ராவல் வந்து வரனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ எடுத்தோடனே வந்து கவரில் வந்து பிரித்து மீனை வந்து நம்ம வந்து எப்போயுமே வந்து டேங்க்கில் ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு ஆப்ட் ஆனதுக்கப்புறம் ஆட் பண்ணால் ஃபிஷ்ஷஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சர்வே ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீப்ரா ஃபிஷ்ஷஸ் பார்த்துக்கோங்க. இது எல்லா கலர்ஸ் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம கடையில் வந்து இருக்குது பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து செம்ம ஆக்டிவாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து இருபது ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் சைஸ் பார்த்துக்கோங்க. ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது பார்த்துக்கோங்க. ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து நல்ல செக்யூர் லெவலில் நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து எயிட்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கௌரா மீனில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரகம் பார்த்தீங்கன்னா டோர் ஆஃப் கௌரா பார்த்துக்கோங்க. இதோட கலர் பேட்டர்ன்காண்டி வந்து இது எல்லாருமே வந்து விரும்பி வாங்குவாங்க பார்த்துக்கோங்க. இது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கடைக்கு வந்து ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்னு வந்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது இந்த மீன் வந்து கொஞ்சம் கண்டிஷனாக இருக்குது, டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கண்டிஷனிங் அடுத்து நம்ம வாங்கினோம்னா நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கு ஃபிஷ். இது வந்து பார்க்குறதுக்கு பிராணா மாதிரியே இருக்குங்கனால ஏகப்பட்ட கடையிலேருந்து பிராணான்னு சொல்லி அதை வந்து ஏமாற்றி விற்றுருவாங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து பாக்கு இது வந்து நான்வெஜ்ஜும் சாப்பிடும் வெஜ்ஜும் சாப்பிடும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஓவர் சைஸில் வளரும், ஒன் கேஜி வரைக்கும் இது வந்து வளரும் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது எல்லாருக்கும் பிடிச்ச மாலி ஃபிஷ் பார்த்துக்கோங்க. இந்த மாலி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிஷனிங் ஆக வேண்டியிருக்கு. ஸோ அதனால தான் பேக் ஸ்விம் அடிச்சிட்டு இருக்குது. மேக்ஸிமம் வந்து நாளைக்கு காலையிலக்குள்ளேயே வந்து இது வந்து ரெக்கவர் ஆயிருங்கிறது வந்து நான் நம்புகிறேன் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒராண்டா கோல்டு. ஸோ ஒராண்டா கோல்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்தாலே வந்து அன்கண்டிஷனாக இருக்குது வந்து இந்த ஒராண்டா கோல்டு சீரிஸ் தான் பார்த்துக்கோங்க. ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கண்டிஷன் இல்லாமல் தான் இருக்குது. இது கொஞ்சம் நாளைக்கு காலைல தான் வந்துட்டு இதோட லெவல் எப்படி இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா jewel fish. So jewel fish பார்க்குறதுக்கு என்னடா இவ்வளோ கலரே இல்லாமல் கெண்டை மீன் மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். எல்லாமே சிச்சில் டேட்ரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுனாலே அது கட கலரை வந்து இழந்துரும் பார்த்துங்க. அடுத்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இம்ப்ரூவ் ஆயிரும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு பிடிச்ச spotted cat fish. Giant giant fish வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டட் கேட் வந்து விரும்புவாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா லோ ப்ரைஸில் நல்லா ஜெயின் ஜாண்டிக்காக வளரக்கூடிய மீன் தான் இந்த கேட் ஃபிஷ் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோ ஸ்பாட்டட் சவரம். இதில் வந்து ரெண்டு ரகம் இருக்குது. கோல்டன் சவரம் இருக்குது, அதுக்கப்புறம் ரெட் ஸ்பாட்டட் சவரம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த வாட்டி எடுத்துக்க வந்து ரெட் ஸ்பாட்டட் சவரம் எடுத்துருக்கோம். இது மூணுமே வந்து சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு வந்து சோல்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக நம்ம டேங்க் செட் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சூஸ் பண்ணுற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த கலர் டெட்ரா தான் பார்த்துக்கோங்க. இதோட பேர் ரேட் பார்த்தீங்கன்னா பேர் ஐம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம கடையில் வந்து சோல்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாலு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளூ, க்ரீன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்பிள், எல்லோ சீரிஸ் வந்து இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ மீன் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு ஃபிஷ்ஷும் வந்து கொய்கார்ப்பும் பார்த்துக்கோங்க. இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எயிட் ஃபீட் டேங்கில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீனுக்கு மேலே வந்து இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால தான் வந்து அது ஃப்ரீயாக ஸ்விம் பண்ணுறதுக்காண்டி எயிட் ஃபீட் டேங்க்கில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபில்ட்ரேஷன் வந்து எப்பயுமே ஓடிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மீன் வேணும்னாலும் நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு ஃபிஷஸ் எது வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம வந்து நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி நேரில் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ அது போக வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you.